Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிலாக எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸ் ரெக்ரூட்மெண்ட், அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் சர்க்கிள்லேருந்து ஒரு வேலைவாய்ப்பு தகவலை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அந்த வேலைவாய்ப்புக்கு நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே அப்ளை பண்ணியிருப்பீங்க. ரிசல்ட் வந்து எப்படி வந்து பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ரிசல்ட் டேட் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. அனௌன்ஸ் பண்ண உடனே நம்மளோட சேனல் அப்டேட் வரும். இன்றைக்கி எப்படி வந்து நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா எப்படி வந்து உங்களுடைய ரிசல்ட்டை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு வந்து புரியாது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலுமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், எல்லாருமே போஸ்ட் ஆஃபீஸ் அதாவது அஞ்சல் துறை வேலை வாய்ப்புக்கு இந்த வெப்சைட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணவங்க எல்லாருமே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கக்கூடியது வந்து ரிசல்ட் வந்து எப்போ வந்து அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோடு வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் வந்து ரிசல்ட் வந்து இன்னும் வந்து அப்டேட் பண்ணலை. ரிசல்ட்டை அப்டேட் பண்ணுற டேட்டு வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. ரிசல்ட் வந்து எப்போ வந்து விடுவாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து லாஸ்ட்டு வீக்குள்ளே வந்து எப்படி விட்டுருவாங்க. எப்படி வந்து சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, போன இயரில் கரெக்டாக 2 மந்த்து தான். 2 மந்த்து முடிஞ்சு அந்த லாஸ்ட்டு வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டாங்க. இந்த வருஷத்தில் வந்து 2020 அந்த கொரோனா வந்ததுனால நான் இந்த நவம்பர் டிசம்பருக்கு வந்து வந்தது இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஜாப்பு. இல்லைன்னா அந்த ஜூன் ஜூலைலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணக்கூடியது. பட் உடனே வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக வந்து ரிசல்ட் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது எல்லாருமே. ஓகே, இப்போ வந்து ரிசல்ட் வந்து எப்போ வந்து அப்டேட் பண்ணுறாங்கன்னு சொல்லியாச்சு. எப்போ வந்து கிடைக்கும், அதாவது இந்த வெப்சைட்டில் வந்து எப்படி நீங்கள் வந்து பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டில் தான் எல்லாருமே வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணி இப்போ வந்து ரிசல்ட் வந்து எப்படி அப்டேட் பண்ணுவாங்கன்னா, இப்படி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வாங்க. கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ரிசல்ட் அண்டர் ப்ராசஸ்ன்னு இருக்கும். இதில் வந்து ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், அசாம், ஒடிசா, தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3162 போஸ்டிங். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதில் வந்து இந்த 1 2 3 4 5 6 இந்த 6 ஸ்டேட்டுக்கு வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. இப்போ ரிசல்ட்டு ரிலீஸ்டுன்னு சொல்லிட்டு ஒரு 2 ஸ்டேட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு ரிசல்ட் வந்து அப்டேட் ஆன உடனே இந்த இடத்துல கீழே வந்துடும். அந்த தமிழ்நாடுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேஜுக்கு ஒரு PDF page வந்து டவுன்லோட் ஆகும். உடனே குயிக்காக போய்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய நேம், அதாவது நேம் விட்டுருங்க, உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் OTP வந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து நோட் பண்ண வைக்க சொல்லியிருப்பேன். மறக்காமல் அந்த நம்பரை வந்து கவனமாக வந்து பார்த்து உங்களுடைய நம்பருக்கு அந்த பிடிஎஃப்ல வந்து இருக்கான்னு இல்லையாங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. இது மூலியமாகவும் நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட்டு மெத்தடு. செகண்ட் மெத்தடு, நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டிங்கன்னா அந்த பட்சத்தில் மட்டும் உங்களை மொபைல் நம்பருக்கு அதாவது நார்மல் மெசேஜ் வந்து சென்ட் பண்ணுவாங்க.
மேபி அந்த மெசேஜ் வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாக கூட இருக்கலாம். நம்ம எல்லாருக்குமே ஆர்வமாக இருப்போம், ரிசல்ட் வந்த உடனே வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு. அதனால் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக பார்த்துடலாம். இந்த இஷ்யூ ஆன்லைன் சிஸ்டம்லாம் இருக்கிறதுனால ஓடிபி வந்து சாரி மெசேஜ் வந்து வர்றதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு டிலே ஆகலாம். அதனால் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். போஸ்ட் ஆஃபீஸிலேருந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தாலும் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட சேனல் வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. பக்கத்தில் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலில் தேடி வரும். நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் யூடியூப்லேயே இருக்கிறதுனால வீடியோஸ் வந்து போகிறது கிடையாது. பட் டெய்லியும் வந்து நம்மளோட சேனலில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். தவறாமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது அறிவுரை. நன்றி, வணக்கம்.